ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் வெர்சஸ் தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸும் தெலுங்கு டைட்டன்ஸும் பார்த்தீங்கன்னா விளாண்டாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ்லேருந்து நரேந்தர் அண்ட் Ajinkya pawar இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா Pawan sherawat உள்ளே வந்தார். ஃபர்ஸ்ட் ரைடு அவரை பார்த்தீங்கன்னா இமான்சு யாதவ் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி வெளில உட்கார வச்சுருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டூ ஆர் டையில் நரேந்தர் போய் மாட்டிக்குவார். தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி உட்கார வச்சுருவாங்க நரேந்தரை. Pawan sherawat உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸுக்காக சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிடுவார். தமிழ் தலைவாஸில் பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. இந்த மேட்ச்சில் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு இருக்கும்போது Pawan sherawat உள்ளே வந்திருந்தார். அப்போ மறுபடியும் இமான்சு யாதவ் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி உட்கார வச்சுருவார். தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் கிடச்சிரும். நரேந்தர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு தெலுங்கு டைட்டன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிருப்பார். இமான்சு யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஐ ஃபைவ்லாம் எடுத்திருப்பார். தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பாங்க. இந்த மேட்சோட ஆஃப் டைம் ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் இருபது பாயிண்ட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ் பதினோரு பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. Ajinkya pawar வந்து பார்த்தீங்கன்னா எம்டி ரைட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாரு. டயத்தை பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருப்பாங்க தமிழ் தலைவாஸ். தமிழ் தலைவாஸோட டிஃபெண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து. Pawan sherawat பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பாயிண்ட் எடுக்க கொஞ்சம் சிரமப்பட்டார். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பவன் ஷெராவத்தை எட்டு தடவைக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணி வெளில உட்கார வச்சிருப்பாங்க. இந்த மேட்ச்சில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா டிஃபெண்டிங்கில் பெருசாக எந்த மிஸ்டேக்கும் பார்த்தீங்கன்னா பண்ணலை. சாகர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா டேக்கிள் பண்ணியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லேயும் ஐஃபை எடுத்திருப்பார் தொடர்ச்சியாக. தமிழ் தலைவாஸ் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸை டூ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணி வெளில உட்கார வச்சுருவாங்க. இதனால் தமிழ் தலைவாஸ் லீடு பார்த்தீங்கன்னா இருபது பாயிண்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போயிடும் டிஃப்ரென்ஸு. Pawan ஷெராவத்தில் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் பண்ண முடியல. அவங்களுக்கு சப்போர்ட்டிங் பண்ண எந்த ரைடர்ஸும் பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸை நாலாவது முறையாக பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் பண்ணியிருப்பாங்க. மேட்ச் முடிய போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் தான் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா எம்டி ரைடை கொடுத்துட்டு போயிடுவார். இதனால் ஃபுல் டைம் ஸ்கோர் என்னென்னா தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பாயிண்ட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ் இருபத்தொம்போது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பாயிண்ட் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்சை வின் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஆர்டிக் வெற்றி பார்த்தீங்கன்னா பெற்றதில்லை. இந்த மேட்ச் மூலயமா பார்த்தீங்கன்னா அந்த சாதனையும் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு தமிழ் தலைவாஸுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே மேட்ச்சில் அதிக டேக்கிள் பாயிண்ட் எடுத்தது பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு டேக்கிள் பாயிண்ட் எடுத்து உள்ளே வந்துட்டாங்க. Ajinkya pawar பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் நூறு பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்திருப்பார். பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரைட் பாயிண்டில் தமிழ் தலைவாஸ் இருபத்தி மூணு பாயிண்ட்டும் தெலுங்கு டைட்டன்ஸ் பத்தொம்போது பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. சூப்பர் ரைடு பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டு ரைடு பண்ணியிருந்தாங்க. டேக்கிள் பாயிண்டில் தமிழ் தலைவாஸ் இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் பத்து பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. ஆல் அவுட் பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஆறு பாயிண்ட் இருந்துச்சு. தெலுங்கு டைட்டன்ஸ் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. பிளேயர் பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸில் Pawan sherawat பத்து பாயிண்ட் எடுத்திருந்தார். அஜித் பவார் ஏழு பாயிண்ட்டும் ஹமிட் ஆறு பாயிண்ட் எடுத்திருந்தார். தமிழ் தலைவாஸ் பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா Ajinkya pawar பதினோரு பாயிண்ட் எடுத்திருந்தார். நரேந்தர் பத்து பாயிண்ட்டும் சாகர் எட்டு பாயிண்ட் எடுத்திருந்தார். ஹிமான்சு ஏழு பாயிண்ட் எடுத்திருந்தார்.
இந்த சீசனில் அதிகபட்ச டேக்கிள் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா புனேரி பல்டன் பிளேயரான முகமது ரசா சேனை தான் இருந்தார். ஐம்பத்தேழு பாயிண்ட் எடுத்திருந்தார். அதை பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தலைவாஸ் கேப்டனான சாகர் பார்த்தீங்கன்னா பீட் பண்ணியிருக்காரு ஐம்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்து. இப்போ அந்த ஆரஞ்சு பேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாகர்கிட்ட தான் இருக்குது. பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பத்தாவது இடத்துல இருக்காங்க. பதினஞ்சு மேட்ச்சில் ஆறு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. தமிழ் தலைவாஸ் இனி வரும் மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணாங்கன்னா கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃபுக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. தமிழ் தலைவாஸோட இந்த வெற்றியை பார்த்தீங்கன்னா ஒன் வேர்டில் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா கம்பேக் தலைவாஸாக வருவாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கபடி அப்டேட் நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.